Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ரோட்டு கடைகளெல்லாம் டீ போடுவாங்க இல்லைங்களா, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான டீ. அப்போ வந்து நம்ம அந்த கலர்ஃபுல்லை பார்த்துட்டு நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் வந்து அது இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்யறது அந்த டீன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. டீ வந்து செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது போல் செய்யும் போது தான் ப்ராப்பரான டீ வந்து நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு இந்த தண்ணியை வந்து கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பால் தண்ணி அளந்து எடுத்துக்கிட்டோமோ, எந்த டம்ளரால் அதே டம்ளரில் ரெண்டு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் தாங்க இது. நமக்கு தேவைக்கு ஏற்ப வந்து பால் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆனால் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டுன்னா அதே க டம்ளரால் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாங்க. திக்கான பால் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூடவே முக்கியமான டீ தூள் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ டீ கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்கரா கோல்டு வந்து சேர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா த்ரீ ரோசஸ் தான் வந்து சேர்ப்பாங்க. இன்றைக்கி நான் த்ரீ ரோசஸ் டீ தூள் தான் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்களான்னா பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்களான்னா ஒரு ஆறு பேர் அளவுக்கு தாராளமாக வந்து டீ வந்து குடிக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. இன்னொரு டீ தூள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா ஏவிடி ஏவிடி டீ தூள் தாங்க. இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதனால தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கிட்டிங்களான்னா த்ரீ ரோசஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான டீ வந்து நமக்கு கிடைக்கும். இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த டீ தூளெல்லாம் இந்த ஓரங்கள் பார்த்து நல்லா படிஞ்சிடும். அதனால் இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டிங்களான்னா ஒரே ஈவனாக நல்லா கொதிச்சு வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்களான்னா இது நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நம்ம இதை கொதிக்கும் கொதிக்க விடணுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கும்.
சேர்த்துருக்க தான் டீ தூளோட பச்சை வாசனையும் போயிட்டு ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான டீ வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த சைடு ஓரங்கள் பார்த்து எடுத்து விடுங்க. இந்த டீ தூள் வந்து அதோடு ஒட்டி வரக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நம்ம நல்லா வந்து நசுக்கி வச்சுருக்கோம். அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இந்த டீயோட நல்லா கலந்து வரும். இஞ்சியோட அளவு வந்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிங்களன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம சேர்த்துருக்க டீயோட அளவு பார்த்திங்களான்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காவை நான் பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு மனசுக்கு ஒரு தெம்பு அளிக்கிறதோ இல்லை வந்து கொஞ்சம் நம்ம ரிலீஃப் ஆனோன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு குடிச்சிங்களன்னா கொஞ்சம் வந்து எனர்ஜியாக இருக்கும் நமக்கு. இன்னும் இந்த கலர்ஃபுல்லான டீ குடிக்கும் போது இன்னுமே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம கலந்து கொடுக்க கொடுக்க தாங்க அந்த பாலோட ஏடெல்லாம் இந்த ஓரங்கள் பார்த்து ஒட்டி இருக்கும். இது மாதிரி கலந்து கொடுக்க கொடுக்க ரொம்ப டேஸ்டியான டீ வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு நான் வந்து சர்க்கரை நான் சேர்த்துக்கிட்டேன். வீடியோ வந்து நம் சர்க்கரை போடும் போது ஸ்கிப் ஆகிடுச்சு. மொத்தமாக வந்து ஆறு டீஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் மைல்டான சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறதா இருந்தால் ஆறு டீஸ்பூன்லேருந்து எட்டு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். அதிகமான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்குன்னு நினச்சிங்களா எட்டுலேருந்து ஒரு பத்து டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சுகர் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்களன்னா இந்த கொதிக்கிறதுலேயே இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்த பின்னாடி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், முழுமையாக சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. டீயும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டாங்க. வடிகட்டியே வச்சுக்கிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்பவே டேஸ்டியான டீ வந்து நம்ம ரெடி பண்ணிட்டுங்க. பாருங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம செய்திருக்க டீ வந்து டேஸ்ட்டும் அதே போல் ரொம்பவே பக்காவாக இருக்கும். இந்த டேஸ்டியான டீ கடையில் செய்யக்கூடிய அதே கலர்ஃபுல்லான டீ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.